முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு மதுரை சிம்மக்கல்லில் உள்ள அண்ணா சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: தமிழகத்தில் ஒரு ஏடிஜிபியே புகார் கொடுக்கும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கின் நிலை இருக்கிறது. பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. பட்டி தொட்டியெங்கும் போதைப் பொருள் கிடைக்கிறது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்படவில்லை. 2004 முதல் 2014 வரையிலான திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட போதும் சில ஆண்டுகள் தவிர்த்து பெரும்பாலான ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. மத்திய பட்ஜெட் என்பது அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவான ஒன்று. திமுக ஆட்சியால் நிதியை சரியான முறையில் கையாள முடியாமல், முதலீடுகளை ஈர்க்க முடியாமல் போனதால் இதுபோன்ற புது புரளியை சில ஆண்டுகளாக சொல்லி வருகிறார்கள். மோடியின் ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. நான் குறிப்பிட்டு எந்த கட்சியையும் எங்கள் பக்கம் அழைக்கவில்லை. திமுகவை வெல்லக்கூடிய ஆற்றல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டுமே இருக்கிறது என்ற அடிப்படையில் அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் பொதுவான ஒரு அழைப்பை விடுத்துக் கொண்டிருக்கிறேன். திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகள் தனியாக நின்று வாக்குகளை வீணடிக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். இது என்னுடைய விருப்பம் மட்டுமே. சம்பந்தப்பட்ட கட்சிகள்தான் இது குறித்து முடிவு செய்ய வேண்டும். தங்களுக்கு முதல்வர் பதவி வேண்டுமா, திமுக வீழ்த்தப்பட வேண்டுமா என்பதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார்.